இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து வெள்ளரி தோட்டத்தில் அதிகமான வெள்ளரி விதைக்காக நம்ம வந்து நிறையா பழம் விட்டுருந்தோம். அதை எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளரியா பாருங்கள். இது ஓரளவுக்கு நல்லா இருக்கா? இங்கே பாருங்கள், இந்த காயை பார்த்தீங்கன்னா இது ஏதோ கடிச்சிருச்சு. கடிச்சிட்டு இதுவும் சரியில்லை. மழையாக பெஞ்சிருக்கிறதுனால அப்படி இருக்கா இல்லை? இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது வேஸ்ட் ஆகி போச்சு. இந்த காய் வேஸ்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த சைடு வாங்க. இந்த பழத்தை பாருங்கள். இந்த பழம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தா விரிஞ்சிருக்கு, ஆனால் இதுவும் சரியில்லை. சின்ன பழத்துலேயே வந்து இந்த காயும் விதைக்க தயாராக இல்லாத பழம். இது வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்படி இந்த சைடு வாங்க. இதை பாருங்க, உள்ளே வந்து விதையே இல்லை. எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே இந்த சைடு வந்து எலி வந்து பொந்து போட்டு வச்சிருப்பாருங்க. ஃபுல்லாக சாப்பிட்றதுக்காக தான் எலி பொந்து வச்சு தெரியுதா உங்களுக்கு? இதுவும் வேஸ்ட் ஆயிடுச்சு. உள்ள ஒரு விதை கிடையாது. இது 3 பழமாச்சா, இதுவும் வேஸ்ட்டு. அப்படி இந்த சைடு வாங்க. இந்த பழம் கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த பழம் கொஞ்சம் நல்லா இருக்கு. இந்த பழத்தை பாருங்க. நம்ம பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பழம் விரிகிற மாதிரி இருக்கு, ஆனால் உள்ள போய் அழுகி இருக்கு பாருங்க. இருக்கா? இதுவும் வேஸ்ட் ஆயிடுச்சு. இதுவும் வேஸ்ட்டு. இந்த பழத்தை பாருங்க. இதுதான் சொல்லிக்கிற மாதிரி ஏதோ ஓரளவுக்கு நல்லா இருக்க பழம்னு சொல்லலாம். இது ஒன்று தான் நல்லா இருக்கு. அதுவுமே கொஞ்சம் வந்து டேமேஜாக தான் இருக்குது. இத்தனை பழத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 பழம் பிடிக்கிட்டு இருக்கோம். இதில் ஒன்று தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, மற்றது எல்லாமே வேஸ்ட்டு தான். இதனால தான் நமக்கு வந்து வெள்ளரி விதை வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.